ஏன் சார் என்ன சார் பிரச்சனை இதெல்லாம் டைட்டிலாக மாறுமே சார் யூடியூப்பில் மூல வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி அவன் பிறந்து இது வரைக்கும் நான் பத்தொம்போது ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் பட் திஸ் இஸ் மை ஃபென்டாஸ்டிக் அண்ட் பெஸ்ட் ஃபாதர்ஸ் டே வாழ்க்கை பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறது என் வாழ்வில் திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் அண்ட் கைண்ட் அண்ட் அண்ட் தேங்க்ஸ் ஸோ மச் டு திஸ் லைஃப் அண்ட் தேங்க்ஸ் ஸோ மச் டு மாஸ்டர் அண்ட் ஹாப்பி பர்த்டே மாஸ்டர் உங்களுக்கு பிறந்த நாள் நான் இனிமேல் கொண்டாடுறேன் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் ரொம்ப நன்றி எதுவுமே திட்டமிடலை எப்படி பண்ணணும் எப்படி போகணும் என்ன நடக்கணும் அப்படிங்கிறத மாதிரி எந்த இது மாதிரி திட்டமும் இல்லை எதாச்சும் ஒரு நாள் நான் மும்பைலேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் இந்த மனுஷனை சந்திச்சு ரெண்டு பேரும் பழைய ஞாபகங்களில் அப்படி பேசிட்டு வந்தோம் சங்கத்தமிழன் படம் பண்ணும் அப்புறம் அடுத்து ஷூட்டிங்கில் என் பையனை பார்க்க ஒரு கதை சொன்னார் நான் என்னச்சேன் ஒப்பீனியனுக்கு கதை சொல்கிறார் அப்படின்னு அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் சொன்னார் சார் உங்கள் பையன் சூர்யா கரெக்டாக இருப்பான்னு கேட்டார் உங்களுக்கு ஓகேண்ணா ஓகே மாஸ்டர் அவன்கிட்ட ஒரு விட சொல்லி நீங்கள் பேசுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன் அது நான் துளியும் கற்பனை பண்ணவில்லை நான் இப்போது எமோஷ்னலாக இல்லை ஏன்னா என் பையன் இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இங்கே சர்வே வாங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம் நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வேவல் வந்து எவ்வளோ டஃப்பானதுன்னு நான் நிறைய முறை சொல்லி கொடுத்துருக்கேன் நிறைய பேசியிருக்கோம் வாழ்நாள் முழுவதும் பேசியிருக்கோம் ஆனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ண இந்த ப்ரெஷரை ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும் பட் ஆனால் அவனுக்கு இதான் பிடிச்சிருந்தது அது இப்படி நடந்து கொண்டு வந்து அனலரச மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதர் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி இந்த டீசர் பார்த்து நான் ரொம்ப அகமகிழ்ந்தேன் மிக்க நன்றி மாஸ்டர் அப்புறம் தம்பி சகோதரன் இந்த கா அழகாக ஒரு பையன் பேசிட்டு அந்த தாடி வச்சுங்க அந்த பையனை தம்ப தன்றிடா தம்பி உன் பேர் என்ன நீ நீ ரொம்ப அழகடா தேங்க்யூ ஸோ மச் பரிசுத்தமாக இருக்கடா நீ ரொம்ப பிடிச்சி நான் கிண்டல்லாம் பண்ணல எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துது ஓகே தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி இந்த ஈவினிங் டைமில் வந்து எங்கள் டீசர் லான்ச் பண்ணும்போது எல்லாம் பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி சார் எல்லாம் சொல்லிட்டாரு இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஆரம்பிச்சது சார் சொல்லிட்டாங்க அது ஒன்று மட்டும் எலபரேட் பண்ண விரும்பலை ஸோ அப்படி தான் நடந்துரு எதிர்பார்க்கவே இல்லை சற்று நடந்துருச்சு எல்லாமே ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் என் ஒய்ஃபுக்கு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏன்னா இப்படி ப்ராஜெக்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணி அவங்கள அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவாக அதுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாங்க ஸோ வித்தவுட் அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட் இது இல்லை சார் ஸோ அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு அண்ட் ஒன் ஒன்மோர் தேங்க்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் மறுபடியும் சொல்கிறேன் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் ஆக்டர் சார் நான் வார்த்தைக்கானே சொல்லலை நீங்கள் டீசர் பார்த்துருப்பீங்க அந்த மெயின் படத்தில் பார்க்க போகிறீங்க ஸோ இந்த மாதிரி தருணத்தையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த நிகழ்வை நடத்தி கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இந்த ப்ராஜெக்டில் இருந்து எனக்கு சப்போர்ட் ஆகும் ஆக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் இன்றைக்கி இருக்க எல்லாருமே இந்த சபையில் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ மேல கடவுளுக்கு நன்றி அப்பா அம்மாவுக்கு நன்றி அண்ட் முக்கியமாக மாஸ்டரோட ஒய்ஃப் உங்களுக்கு நன்றி அண்ட் மாஸ்டருக்கு நன்றி லவ் யூ ஆண்டி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் எல்லோரும் இந்த படத்தில் முக்கியமாக உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம் அண்ட் எம் வெரி நர்வஸ் என்ன சொல்கிறதுன்னு தெரியல இட்ஸ் ஆல் ஹாப்பினஸ் தேங்க்யூ இட்ஸ் ஆல் இது என்னோட கிஃப்ட் இதை என்னோட நான் வந்து அவர் கொடுக்குற கிஃப்ட்டு இந்த படம் அண்ட் ஐப் டன் மை பெஸ்ட் ஐ எம் ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச் ஸோ இந்த ஒரு சண்டேலையும் இத்தனை பேர் வந்து கலந்துக்கிட்டதுக்காக எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அடுத்து திரும்ப ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் சந்திக்கலாம் நன்றி தேங்க் யூ சோ மச் மஸ் எஸ் அண்டில் தென் பாய் ஃப்ர விஜய் சங்கர் ரொம்ப நல்லா பண்ண